என்ன உட்காந்தாச்சு?
சும்மா உட்காந்துருக்க நேரம் போல அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன்.
சரி, அந்த அந்த ஒரு பாய் இருக்கிற வாழைக்குள்ள இருக்கிற சுருட்டி வச்சிருக்கா.
அது சும்மா வந்தா போனா படுக்க வைக்க எடுக்க அதுக்கு தான்.
அதுக்கு தான்.
வந்து வயல்ல வந்து அப்படின்னா சும்மா வேலை இல்லை, சும்மா இருக்க நேரத்தில் வந்து தண்ணி அடிச்சாச்சுன்னா இதில் உட்காந்து படுத்துக்கிடுவேன்.
இதை பிரிச்சிடலாமாண்ணே?
இதுதான் பெரும்பாடு.
பெரும்பாடு ஏன்?
தன்னால புரியல. அந்த நம்ம இதை பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு ஞாபகம் தான் வரும். வடிவேல் படத்துல ஒரு காமெடி உண்டு தெரியுமா?
ஆமா.
அதே கதை தான்.
அதே கதை தான்.
இப்படி படுக்கலான்னு பார்த்தா இப்படி இறங்க மாட்டி இது பழைய கதை. நல்ல ஞாபகம் இருக்கும்.
ஏன் படுத்துடலாமாடி?
படுக்கணும்னா இவன் சைடு இங்க வைக்கணும்.
காலை வீக்கணும்.
இதை திரும்ப இப்படி எந்திரிச்சோம்னா டக்குன்னு சுண்டுரும்.
ஆமா.
இங்க காலை வச்சுக்கிட்டு அப்படியே இழுத்துக்கிட்டு அப்படியே இப்படியே படுத்துரும். அப்படியே எந்திரிச்சாலும் என்ன சுண்டுட்டு வரும்.
ஆமா, சுருண்டு வருது.
ஒரு பெரிய கொடுமை. ஆனா உண்மையிலே இந்த ஓலைப்பாய் வந்து வெறும் காதுல சுண்டு.
ஆ, சரி சரி.
இது வந்து வாழைப்பாய் கதை. இது வந்து ஒரு சுவாரஸ்யமா வயல்காடுகள்ல வந்து ஏதாவது சேரா பூச்சி பட்டை எதுவும் கிடந்துச்சு அப்படின்னா நமக்கு ஒன்றும் தெரியாது.
ஆமா.
சரி, மண்ணுக்குள்ளே ஏதாவது சேராலாம் இருக்கும். ஆனா இந்த ஓலைப்பாய் கிடந்துன்னா ஓலைப்பாயை தாண்டி தான் நம்மளுக்கு அடிக்க வரணும், அதை வராது உள்ள.
ஆ, சரி சரி.
அதனால வயல்காடுகள்ல சேஃப்டிக்காக ஏதாவது ஒன்று இருக்கும். போர்வை, தலைவாணி இந்த மாதிரி வச்சுக்கிட்டது. சும்மா வயல்காடு வாழை வயல்லாம் வந்து இந்த பட்டத்துல வந்து எப்படின்னா இந்த பட்டணம் உயரமா இருக்குல்ல?
ஆமா.
இது ஒரு பட்டத்துல கொஞ்சம் மேலே ஏற்றி வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு இது தலைவாணி, இது தலைவாணி மாதிரி இருக்கும்.
அதான் தலைவாணி.
இப்படி படுத்துட்டோம்னா சொர்க்கமா அப்படியே விட்டத்தை பார்த்து வேணும் வானத்தை பார்த்துக்கிட்டு சூரிய மரவில் அப்படியே இந்த வேப்பமரத்து நிழலு, புளி மரத்து நிழலு, அப்படியே இந்த விட்டு எப்படி பார்த்துட்டு படுத்து கிடக்குதுல அது ஒரு சந்தோஷம். ஆனா ஆனா இதுல வந்து என்ன, சில நேரங்கள்ல ராத்திரி வந்தோமா ஏதாவது காப்பி கீப்பி போடுறது, வைக்க சாப்பிட, சோறுக்கெல்லாம் கொண்டு வந்து வீட்டுல இருந்து கொண்டு வந்து சாப்பிடுறது, அது கஞ்சி கிஞ்சி கொண்டு வந்து கஞ்சி கூட்டு ஊறுகாய் துவையல், இந்த புளி கூட்டு, இதெல்லாம் வந்து இங்க வச்சு சமையல் சாப்பிடுவோம்.
சந்தோஷம். சரி, காவலுக்குலாம் எத்தனை மணிக்குண்ணா வருவியே?
காவலுக்கு என்ன ஒரு 8-9 மணிக்கு மேலே தான் வருது.
நைட்டு.
வந்தா என்ன 2-3 வெடியை போடுவோம். டான் டான் 5-6 வெடியை போட்டு விட்டுட்டு அதில் வீட்டுக்கு போயிடுறது. சில நேரங்களில் பயிர் நல்லா நெருங்கி அறுக்கக்கூடிய பருவம் வரும்போது விடிய விடிய காத்து கிடப்போம்.
ஆ, சரி. ஓ, விடிய விடிய.
விடிய விடிய காத்து கிடந்தா தான் பருவம் அறுக்க முடியும். ஏன்னா அறுவடை வரும்போது கும்கி யானை வந்த மாதிரி நிறையா வன விலங்குகள்லாம் இப்போ பன்னிலாம் நிறைய அட்டகாசம். பன்னிலாம் வந்து இப்போ ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்தாச்சு அப்படிங்காங்க. ஆனால் இன்னும் நிறைய அங்கே வந்துக்கிட்டு தான் இருக்கு. நம்ம தான் இன்னும் அதை எடுத்து மக்கள்கிட்ட அதிகாரிகள்கிட்ட சொல்லணும். இங்க மக்களே வந்து நிறைய நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஆ, சரி.
நாங்கள் காவு காத்து முடியல. காவு காக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ராத்திரி இருட்டுகள்லாம் அங்கே வந்தாச்சு அப்படின்னா காலுக்குள்ளே பாம்பு, கட்டேரியம் பாம்புலாம் நிறைய பார்த்தாச்சு. கட்டேரியம்னா எப்படி கிடக்கும் அப்படின்னா ராத்திரியும் பள பள பளன்னு மின்னும்.
மின்னும்.
ஆனால் பாம்பு விஷத்துலேயே கூடுனது வந்து கட்டேரியம் தான்.
கட்டேரியம்.
கட்டேரியம் தான் அதிகமான விஷம் உள்ளது. ஏன்னா அது கடிச்சா ஒரு மணி நேரத்துக்குள்ள ஆளை காலி பண்ணிடும். மற்ற பாம்புகளுக்கு கூட கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச நேரத்துக்கு தாக்கு பிடிக்கும். ஏன்னா அங்கேருந்து ஆஸ்பத்திரி போகிற வரைக்கும் கூட தாக்கு பிடிக்கும். அதுக்குள்ளே நம்ம ஊசி போட்டு எப்படியாவது காப்பாற்றிடலாம். அந்த மெத்தட்லாம் இப்போ வந்துட்டு அரசு ஆஸ்பத்திரியில் வந்து ஊசி போட்டு ஒரு பாம்பு கடிச்சாலும் காப்பாற்றிடலாங்கிற ஒரு நிலைப்பாடு வந்தாச்சு. ஆனால் கட்டூரியனுக்கு அந்த இது பவர் கூடுனது.
பவர் கொண்டது.
அதுக்கெல்லாம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே நம்ம ஆஸ்பத்திரிக்கு அட்டன் பண்ணி ஆகணும்.
இல்லை அப்படின்னா உயிர் காலி.
உயிர்காலி.
அப்படி உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத தொழில் தான் விவசாயம்.
விவசாயம்.
விவசாயம்னா சாதாரண விஷயம் கிடையாது. நிறைய பேர் சொல்கிறாங்க விவசாயத்துனா அவனுக்கு என்ன 10 காடு இருக்குது அப்படிங்க. 10 காட்டில் அவன் படுத்த பாடு அவனுக்கு தான் தனியாக. ராத்திரியும் பகலும் காவை காற்று கடந்து பயிரை பண்ணி பண்ணி கொண்டு வந்து அவன் அறுவடை பண்ணணும் அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு பேர்காலம் பண்ணதுக்கு சமம்.
கஷ்டம்.
அவ்வளோ கஷ்டங்க சூழ்நிலைகளில் தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுவும் அறுவடை பண்ணி முடிச்ச பிறகு தான் தெரியும் எத்தனை மேனி போகுதுன்னு.
ஆமாம்.
மேனி போகிறத பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா, பாதி சுவாவியாக போயிட்டு அப்படின்னா பாதி பாதி புசுன்னு புசுவான மாதிரி தூவி விட்டாச்சுன்னா போதும்.
ஆ.
தூவி விட்டாச்சுன்னா நெல் பூரா கீழே விழும், சாவி பூரா அங்கே போயிடும்.
எம்மாடி. ஆ.
பார்த்தாச்சுன்னா நெல்லை விட சாவி தான் அதிகமாக நடக்கும்.
ஆ.
சாவினா அன்னம் பிடிக்காதது.
தூசி. ஆ, பிடிக்காது.
அன்னம் பிடிச்சி வந்தது வந்து நெல் அரிசி.
ஆ.
அன்னம் பிடிக்காததுக்கு பேர் சாவி.
ம்.
கிராமத்தில் நான் சொல்லுறது அது.
ஆ.
அது சாவியாக தூசியாக பறந்து ஓடிடும். அந்த மாதிரி தான் நம்ம வயல்களில் வந்து விவசாயத்தில் நெல்லில் கிடைக்கிது.
ஆ. விவசாய நிலமை.
நெல் மட்டும் இல்லை, வாழையும் அப்படி தான்.
ஆ.
வாழையெல்லாம் நிறைய வனவிலங்குகளெல்லாம் வந்து அடித்து நொறுக்கி காலி பண்ணிவிட்டு இப்போம்லாம் ஏகப்பட்ட சேதாரம் நம்ம பத்துக்காடுகளெல்லாம் இயற்கை சீற்றமும் அதிகமாக இருக்குல்ல.
ஆ.
இப்போம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா காற்றுகள்னால ஒரு ஆள்களுக்கும் 5000 7000 வாழைலாம் மொத்தமாக அழிஞ்சு போயிடுச்சு. இவன் யாருக்கிட்டமே சொல்ல முடியும்?
யார்கிட்டயும் சொல்ல முடியாது.
யாருக்கிட்டையுமே கம்ப்ளைண்ட் பண்ண. இது வந்து காட் is accident.
Accident.
இதுதான். வேற எந்த ஒரு மனுஷன் மேலேயும் என் வாழையை தள்ளிட்டான், அடிச்சு நொறுக்கிட்டான் அப்படி இப்படின்னு ஒருத்தர் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது.
ஆ.
இது கடவுளோட சீற்றம்.
ஆ.
அதாவது இயற்கைக்கு இப்போ நடக்கிற விஷயங்கள் எல்லாமே மாறா நடக்குது அப்படின்னா அது இறைவனோட இதுதான்.
ஆ.
ஏன்னா நீங்கள் நிறைய சில ஒரு செய்கிற காரியங்களும் அப்படி தான் இருக்குது.
ஆ.
இப்போ கடவுள் நடத்துகிற காரியமும் அது அதுக்கு மாறாத நடக்கும்.
ஆ.
நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கு மாறாதான் இயற்கையில் நடக்குது இப்போ.
ஆ.
அதனால் நம்மளோட கடமையை நம்ம செய்வோம். நம்ம நல்லதே நினச்சி நல்லதே செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு நல்லதே வந்து சேரும். நல்ல நெல்மணியே கிடைக்கும்.
ஆ.
யாரோட சாபமும் யாரோட ஏச்சி பேச்சு கேலி கிண்டல் அசிங்கம் அவமானம் எதுவுமே நமக்கு தேவையில்லை. யாரோட சர்டிஃபிகேட்டும் தேவையில்லை.
ஆ.
அதனால் நம்ம வந்து விவசாய பூமிகளில் பாடுபடுறது ஒரு இறைவன் மேலே பாரத்தை போட்டு எல்லாமே இறைவன் பார்த்துக்கிட்டு வரணும்னு சொல்லி நம்ம சும்மா இருக்கக்கூடாது. கடுமையான உழைப்பு உழைச்சா மட்டும்தான், தன் சொந்த உழைப்பு இருந்தால் மட்டும்தான் விவசாயத்தில் மகசூலும் எடுக்க முடியுது.
ஆ.
வயலில் பருவம் பண்ணியாச்சு, 3 மாதத்தில் அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னா நீங்கள் சும்மா தான் பார்த்துட்டு போகணும் வயலை வந்து.
ஆ.
அங்கே அந்தளவுக்கு கிடைக்கும். ஏன்னா அதில் இருந்து ஒன்று ஒன்று என்ன நடக்குது, பூச்சி வருதா, அது வருதா, எலி வெட்டுதா அப்படின்னு ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ஆ. ஆ.
நிறைய விஷயங்களுக்கு இன்னும் வந்து பாயே வந்து நின்று நிற்க மாட்டேங்குது பாரு, தன்னால் உருண்டு வருது.
ஆ.
அதனால் நம்ம வந்து பொதுவாகவே நம்ம மக்கள் மத்தியில் என்ன இருக்கணும் அப்படின்னா, அதாவது யாரோட எண்ணத்தினாலும் சொல்லாலும் செயலாலும் எதுலையுமே யாருக்கும் பக்க விளைவு வர்றது மாதிரி எந்த செயலும் பண்ணாமல் இறைவன் நமக்கு எல்லா வாய்ப்புகளையும் வசதி வாய்ப்புகளையும் கொடுத்துக்கிறாரு.
ஆ.
ஆரோக்கியமான தெம்பு, ஆரோக்கியமான வாழ்வு நம்ம கொடுத்துக்கிறாரு. அந்த நன்றி விசுவாசத்தோட இறைவனுக்கு நன்றி செலுத்திட்டு ஒவ்வொரு நாளும் நம்ம நாட்களை கடந்து போகணும். ஒவ்வொரு நாளும் நம்ம விடிஞ்சிட்டு நம்ம உயிர் பழச்சி ஒரு உலகத்தில் பிரசன்ட் ஆகிட்டோம் அப்படின்னா, உள்ளேன் ஐயா, கடவுளை பார்த்து சூரியனை பார்த்து ஒரே தான் உள்ளேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு உள்ள பொழுதை நம்ம வேலையை செய்ய ஆரம்பிச்சிடணும்.
ஆ. உள்ளேன் ஐயா. ஆ. ஆ.
ஏன்னா கடவுள் நமக்கு இன்னைக்கு பிரசன்ட் போட்டாச்சு.
சரிண்ணே. ஆ.
அப்படிதான் ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு நாளைக்கு உள்ள நாட்களெல்லாம் கனவு காலமாக போயிட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு வந்து எப்படின்னா ஒவ்வொரு நாள் கடந்து போகிறது இறைவனுடைய கருணை அருளால் தான் நம்ம நகர்ந்து போகிறோமே தவிர நம்மளோட கையில் எதுவுமே கிடையாது.
ஆ. கிடையாது.
அற்ப உலகம் இது.
ஆ.
அற்ப உலகத்தில் நம்ம என்னத்தை ஆசைப்பட்டு கொண்டு போயிட போகிறோம்? ஒன்றுமே கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
அதனால் விவசாய பூமிகளில் பாடுபடுற இந்த இடங்கள்ல வந்து உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத அந்த பூமியில் விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு நமக்கு சில நேரங்களில் ஓய்வு எடுக்கணும், டயர்டாக இருக்கும், சோர்வடையாக இருக்கும், அப்படியே இருந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி இடங்கள்ல நம்மளோட சொந்த வயலையே இப்போ பொலியாக்கி அதை தலைவணியாக்கி அதை பாய் விரித்து ஓலையை போட்டு மடக்கி போட்டு படுத்து கிடந்து கொஞ்ச நேரம் அது இளைப்பாரி வீட்டுக்கு போனோம் அப்படின்னா மனசு ரிலாக்ஸாக இருக்கும், மைண்டு ஒரு நிலைப்பாடில் இருக்கும்.
ஆ ஆ
ஒரு எந்த டென்ஷனும் கிடையாது, எந்த ஒரு மனசில் அலபாயில எந்த விஷயங்களும் கிடையாது.
ஆ. ம்.
அவனை பார்க்கணும் இவனை பார்க்கணும், அவன் இப்போ வளர்ந்துட்டான் அப்படி எந்த ஒரு பாகுபாடு வேறுபாடு எதுவுமே இல்லாத ஒரு சமத்துவ உணர்வோடு இந்த வயக்காடுகளில் நம்ம வேலை செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் மேன்மை அடையும் போது தவிர வேறு நமக்கு தாழ்வே இல்லை.
ஆ
அது இறைவன் நமக்கு ஒரு இறைவன் நம்மளை கருவியாக பயன்படுத்தி இந்த விவசாயத்தை பண்ண வைக்கிறாரு. அவர் நமக்கு இங்கே பாம்பு கிடந்தாலும் சரி நம்ம கண்ணுக்கு வரவும் செய்யாது. பள்ளி கிடந்த எந்த தேலோ சேராவோ எந்த ஒரு உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஏதாவது விஷ கிருமிகள் எது கிடந்தாலும் சரி நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இறைவன் நம்மளை பாதுகாத்துக்கிடுவார். அந்த நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. விவசாய பூமிகளில் அதுதான் உண்மை.
ஆ. சரிண்ணே.
ஏன்னா அந்த காடுகளில் செடி கொடை கொப்பு இதெல்லாம் தாண்டி போகிறோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே என்ன கிடக்குன்னு நமக்கே தெரியாது. ஆனால் எது கிடந்தாலும் சரி நம்ம போகிற பாதையிலேருந்து விலகி போயிடும்.
ஆமாம். ஆ
அதான் சிறப்பு அம்சமே. அந்த இடத்துல தான் கடவுளை நாங்கள் முழுமையாக பார்ப்போம்.
ஆ.
கடவுள் நமக்கு அந்த வழியில் எந்த ஒரு தீங்கும் இல்லாமல் நம்மளை பாதுகாப்பாக சேஃபாக நடத்திக்கிட்டு இருக்காங்கிற அந்த புரிதல் அந்த இடத்துல உருவாகும்.
சரி.
Okay, thank you.
Thank you.